வாழ்ந்த வள்ளல், மறைந்த மனிதநேயமிக்க புரட்சி கலைஞர் கேப்டன் அவர்களை வணங்கியும், தமிழகத்தின் மக்களின் மக்கள் தலைவியாக தமிழகம் முழுவதும் எந்த ஒரு பிரச்சனை என்றாலும் முதலில் குரல் கொடுத்து மக்களுக்காக போராடி கொண்டிருக்கின்ற நம்முடைய மக்கள் தலைவி அன்னியார் அவர்களை வணங்கியும், கழகத்தினுடைய அவைத்தலைவர் அண்ணன் டாக்டர் அவர்களுக்கும், நம்முடைய கழகத்தின் பல்வேறு செயற்குழு பொதுக்குழு மாநாடுகளை நடத்தி சிறப்பாக செயலாற்றிக் கொண்டிருக்கும் அண்ணன் எல் கே எஸ் அவர்களுக்கும், நம்முடைய கழகத்தினுடைய கொள்கைகளை பறைச்சாற்றிக் கொண்டிருக்கும் கொள்கை பரப்பு செயலாளர் அண்ணன் மோகன்ராஜ் அண்ணார் அவர்களுக்கும், தலைமை நிலை செயலாளர் அண்ணன் பார்த்தசாரதி அவர்களுக்கும், புதியதாக பொறுப்பேற்றிருக்கும் கழகத்தினுடைய மாநில நிர்வாகிகளுக்கும், எங்களுடைய வாழ்நாளில் ஒரே தலைவர் எங்களுக்காக விட்டு சென்ற பொக்கிசம் இளைய பிரபாகரன் தம்பி விஜய பிரபாகரன் மாநில இளைஞரணி செயலாளர் தம்பி அவர்களுக்கு எங்களுடைய தருமபுரி மாவட்டத்தில் பதவி அறிவித்த தலைமை கழகத்திற்கு எங்களுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். ஏன்னு சொன்னா மக்கள் தலைவி என்று தருமபுரியில தான் முத முதல்ல எங்களுடைய டாக்டர் அவர்கள் ஆரம்பிச்சாரு. அது தமிழகம் முழுவதும் மக்களுக்காகவே வாழ்ந்து கொண்டிருக்கிறார் நம்முடைய அன்னியார் அவர்கள். அதே போன்று நம்முடைய தம்பி விஜய பிரபாகரன் அவர்கள் நம்முடைய இளைஞர்களுக்கும் கழகத்திற்கும் எப்போதும் உறுதுணையாக இருப்பார். அவருடைய வழியில் நாம் எப்போதும் வழி நடந்து நம்முடைய கழகத்தையும் நம்முடைய தொண்டர்களையும் வழி நடத்த செல்ல வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொண்டோம். இந்த செயற்குழு பொதுக்குழு கூட்டத்தை எங்களுக்கு தருமபுரி மாவட்டத்திற்கு அறிவித்த தலைமை கழகத்திற்கு எங்களுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். பொதுக்குழு செயற்குழு, நான் ஒரு சாதாரண ஒரு டிகிரி முடிச்சுட்டு ஒரு சாதாரண ஒரு கடை வச்சிருந்தேன். எனக்கு எந்த தொழிலும் தெரியாது, என்ன செய்யறதுன்னு தெரியாம இருந்தேன். ஒரு டீ கடை வச்சு அப்புறம் பஞ்சர் கடை வச்சு தலைவர் ரெண்டாயிரத்தி அஞ்சுல கட்சி ஆரம்பிச்சாரு. அவருடைய வழியில தொடர்ந்து பயணிச்சேன். ரெண்டாயிரத்தி பதினொன்னுல இருந்து இதுவரையிலும் நான் மாவட்ட ஊராட்சி குழு உறுப்பினராக தலைமை கழக சார்பில் இருந்து வரதுல நான் பெருமிதம் கொள்கிறேன். ஏன்னு சொன்னா உழைக்கிற யாருக்கும் எந்த ஒரு பதவியும் தானே தேடி வரும். ஏன்னா முன்னாடி நாம எப்படி இருந்தோம் அப்படின்றது முக்கியம் இல்ல, இப்ப களத்துல என்ன செஞ்சிட்டு இருக்கிறோங்க அப்படின்ற நம்முடைய முன்னோடிகள் அண்ணன் எல்வி அவர்களும் அனகை முருகேசன் ஏஆர் அவர்கள் இப்படி நம்முடைய முன்னோடிகள் சிறப்பாக செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு அவர்கள் போன்ற நம்முடைய நிர்வாகிகள் அனைவரும் நம்முடைய கழகத்தை காப்பாற்றி அண்ணி அவர்களை கேப்டன் அவர்கள் வழியில் கேப்டன் விட்டு சென்ற கனவை நிறைவேற்றி தருமாறு அன்போடு கேட்டுக்கொண்டு தருமபுரி மாவட்டத்திற்கு வாய்ப்பு தந்த தலைமை கழகத்திற்கு என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.